பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
கோனேரி குப்பம் கிராமத்தில் சாலை பணி முடிந்து இரண்டு மாதத்தில் சேதமான சாலை. ஊர் இளைஞர்கள் மீது பொய் வழக்கு போட்ட கான்ட்ராக்டர், அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த இளைஞர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் மாடப்பள்ளி அடுத்த கோனேரி குப்பம் கிராமத்தில் சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் நபார்டு திட்டத்தின் கீழ் எழுபது புள்ளி பதிமூன்று லட்சம் மதிப்பிலான எண்ணூறு மீட்டர் அளவிலான தார் சாலையை கடந்த வருடம் பனிரெண்டாம் மாதம் தொடங்கி இந்த வருடம் ஆறாம் மாதம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒப்பந்ததாரர் மூலம் பணி முடிக்கப்பட்டது. இந்த சாலை அமைக்கும் பணியின் போது கடந்த மாதம் கான்ட்ராக்டரிடம் சாலை தரமாக இல்லை என்று கூறியதால் பொதுமக்களின் சந்தேகத்தை போக்காமல் அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று நபர்கள் மீது தார் சாலையை பெயர்த்து எடுத்ததாக கூறி கான்ட்ராக்டர் புகார் அளித்து வழக்கு பதிவு செய்து சிறைக்கு அனுப்பியுள்ளார். ஆனால் அந்த சாலை தற்போது பணி முடிக்கப்பட்ட இரண்டு மாதங்களே ஆன நிலையில் அந்த தார் சாலை திடீரென விரிசல் ஏற்பட்டு உள்வாங்கியது. இதன் காரணமாக பள்ளம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதி சார்ந்த இளைஞர்கள் சாலை பணி முடிந்து இரண்டு மாதத்தில் சாலை சேதமானதால் கான்ட்ராக்டர் மற்றும் பொறியாளர், வட்டார வளர்ச்சி அலுவலர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மேலும் போடப்பட்ட வழக்கை திரும்ப ரத்து செய்ய வேண்டும் என்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறை தீர்ப்பு கூட்டத்தில் மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.